இந்தியாவில் 2011 சென்சஸ் எத்தனையாவது? ஆன்சர் ஆப்ஷன் சி 15. இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர்? Answer option D VS Ramadevi. 2011 census படி எவை சரி? எழுத்தறிவு 75%, மக்கள் தொகை அடர்த்தி 382 சதுர கிலோமீட்டர், ஆண் பெண் விகிதம் 1000ற்கு 940. ஆன்சர் ஆப்ஷன் சி 1 தவறு, 2 3 சரி. எழுத்தறிவு 74%. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண்? Answer option C Karnam Malleswari. பொறுத்துக. இந்தியாவின் தேசிய சின்னங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு? மாம்பழம் 1950, மயில் 1963, டால்ஃபின் 2010, கங்கை 2008. Answer option B. மாநிலம் தலைநகரம்? அசாம் திஸ்பூர், மணிப்பூர் இம்பால், நாகாலாந்து கோகிமா, மிசோரம் ஐஸ்வால். Answer option C. Booker பரிசு வென்ற முதல் இந்திய பெண்? ஆன்சர் அருந்ததி ராய். இந்திய நீர்ப்பாசனத்துறையின் தந்தை என அழைக்கப்படுபவர்? Answer option A Sir Arthur Cotton. கீழ்காண்பனவற்றுள் எவை சரி? உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் பிரேசில், ஐரோப்பாவின் விளையாட்டு மைதானம் சுவிட்சர்லாந்து, 1000 ஏரிகளின் நாடு பின்லாந்து. ஆன்சர் ஆப்ஷன் சி 1 தவறு, 2 3 சரி. உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் பிரேசில் கிடையாது, கியூபா. நாதுலா கணவாய் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option B Sikkim. கீழ் காண்பனவற்றுள் எவை சரி? ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது சென்னை. இந்தியாவின் தோட்ட நகரம் என அழைக்கப்படுவது ஜம்மு காஷ்மீர் கிடையாது, பெங்களூரு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 சரி, 2 தவறு. இந்தியாவின் தேசிய விலங்காக புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி 1973. பொறுத்துக. இந்தியாவின் முக்கிய இடங்கள் அமைவிடம்? ஆம்பர் கோட்டை ஜெய்ப்பூர், தீவு அரண்மனை உதய்பூர், பிர்லா கோளரங்கம் கொல்கட்டா, தில்வாரா கோயில் mount Abu. Answer option C.
கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது? பிரமோத் பகத் பேட்மிண்டன், தேவேந்திர ஜஜாரியா ஈட்டி எறிதல், அவனி லெகாரா துப்பாக்கி சுடுதல், பஜ்ரங் புனியா ஹாக்கி கிடையாது, மல்யுத்தம். ஸோ ஆப்ஷன் டி தான் தவறான ஆன்சர். கீழ்காண்பனவற்றுள் எவை சரி? இந்தியாவின் தேசிய கீதம் அரசியலமைப்பினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜனவரி 24, 1950. இந்தியாவின் தேசிய சின்னமாக சாரநாத் அசோகர் தூண் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜனவரி 26, 1950. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 இரண்டும் சரி. இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கோடு. ஆன்சர் ஆப்ஷன் பி ரெட்கிளிப் கோடு.